உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள் அன்பர்களே. அரசியல் கலை நிகழ்ச்சி வழமையாக அரசியல் கலை நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் இணைந்து கலந்து சிறப்பிப்பார். அவருடைய நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்னதாக தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், அரசு தலைவருக்கான தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இடத்தில் தமிழ் பொது வேட்பாளர் இலங்கை தீவில் மட்டுமில்லை பூகோள அரசியலிலும் தலையீடியை கொடுத்திருக்கின்ற என்ற விடயங்களை இரா மயூதரன் அவர்கள் தொடர்ச்சியாக எங்களுக்கு எடுத்து வந்திருக்கின்றார். இங்கே இன்னும் ஒரு சர்ச்சை ஒன்று இப்பொழுது வந்திருப்பது போல் இருக்கின்றது. நாங்கள் இரா மயூதரன் அவர்களை அழைத்து உடனடியாக இதை இந்த தொடர்பான விடயங்களை அறியப் போகின்றோம். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனானா, அன்புறவுகளுக்கு முன்னேற வணக்கம்.
ஓம், இந்த நேரம் நாங்கள் உடனடியாக உங்களோடு தொடர்பு கொள்கிறோம். காரணம் என்னவென்றால், இலங்கை தீவில் நடைபெற இருக்கின்ற அரசு தலைவருக்கான தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளருக்கு அச்சுறுத்தல் வந்திருப்பதாக, அதாவது புலனாய்வு அறிக்கையினூடாக அச்சுறுத்தல் வந்திருப்பதாகவும் இது தொடர்பாக கவனம் எடுக்குமாறும் அவருக்கு கூறியிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வருகின்றது. யாரிடமிருந்து இந்த அச்சுறுத்தல் வருவதாக அந்த புலனாய்வு அறிக்கை கூறுகின்ற என்ற விடயங்களையும் உங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
நிச்சயமாக பொலிஸ்மா அதிபர்னால் அந்த அறிக்கை பொது வேட்பாளர் தரப்புக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இலங்கையினுடைய இந்த தேர்தல் விடயங்கள் தொடர்பாக தேர்தலிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள், அதில் முக்கியமாக ஒரு முக்கியத்துவம் மிக்கதாக கருதப்படுகின்ற வேட்பாளர்களுடைய பாதுகாப்பு நிலவரங்கள் தொடர்பான ஒரு கண்காணிப்பை மேற்கொண்டு வருகின்ற புலனாய்வு பிரிவினரால் வழங்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையிலே அந்த உயிர் அச்சுறுத்தல் தொடர்பான ஒரு அறிவுறுத்தல் கடிதம் தமிழ் பொது வேட்பாளருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதிலே குறிக்கப்பட்டிருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இப்போ ஏற்கனவே ஆரம்பத்தில் உங்களுக்கு தெரியும், தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட போதே வேட்பாளர்களுக்கான பொதுவாகவே எல்லா இடங்களிலும் அவ்வாறான ஒரு நிலைமை இருக்கும். அமெரிக்க அதிபர் வேட்பாளராக இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட அந்த சம்பவத்துக்கு பின்னர் இலங்கை ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கான பாதுகாப்பு என்பது மிகவும் அதிகப்படுத்தப்படுகின்ற ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் அது ஒரு ஒரு உயர்ந்தபட்ச உச்சபட்ச பாதுகாப்போடு இருக்கின்ற அமெரிக்காவிலே அவ்வாறான ஒரு சம்பவம் நடைபெற்று ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் காதிலே ஒரு காயம் அடைகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டது. இலங்கையினுடைய புலனாய்வு கட்டமைப்பை ஒரு கவனத்தை கொள்ள வைத்தது. அந்த வகையிலே அவர்கள் இலங்கையிலே வேட்பாளர்களுக்கான பாதுகாப்பை அதிகப்படுத்தி இருந்தார்கள். இப்போ இப்படியான ஒரு பின்னணியில் தான் தமிழ் பொது வேட்பாளர்கள், ஏற்கனவே நாங்கள் கூறியிருந்தோம், தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிடுகின்ற ப. அரியநேத்திரன் அவர்களுக்கு பாதுகாப்பு ஏற்கனவே இவர்களால் அதிகப்படுத்தப்பட்டிருந்தது. அதாவது அவர்கள் நாங்கள் ஒரு தமிழர்கள் சிங்களவர்கள் என்ற வகையிலே நாங்கள் பார்த்தாலும் தேர்தல் ஆணைக்குழு என்பது அவர்களுடைய கடப்பாடு தேர்தலிலே போட்டியிடுகின்ற 39 வேட்பாளர்களுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துவது. அவர்கள் சாதாரணமாகவே ஒரு ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு இரு காவலர்களை அவர்கள் பாதுகாப்புக்கு நியமித்திருக்கின்றார்கள்.
அதை விட ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளனுடைய முக்கியத்துவத்தையும் சமூகத்திலே அவர்களுக்கான செல்வாக்கு, எதிர்ப்பு, இப்படியான பல விடயங்களை அவர்கள் ஆய்வு செய்து புலனாய்வு ரீதியான அறிக்கைகளை பெற்று அதன் அடிப்படையிலே அந்த முக்கியத்துவத்தின் அடிப்படையிலே வேட்பாளர்களுக்கான பாதுகாப்பை அவர்கள் அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள். முக்கியமாக இப்போது ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசநாயக்கா, சஜித் பிரேமதாசா, நாமல் ராஜபக்ச போன்ற ஒரு முக்கியமாக போட்டியாளர்களாக அரசியல் ஒரு ஒரு கவனிப்பு பெற்றவர்களுக்கு ஒரு அதிகப்படியான பாதுகாப்பு. அந்த வரிசையிலேயே அரியநேத்திரன் அவர்களுக்கு 9 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை வழங்க முடியும் என்று தேர்தல் ஆணைக்குழுவினரால் ஆரம்பத்திலே தெரிவிக்கப்பட்டது. என்றால் ஆரம்பத்திலே இருக்கப்படுகின்ற நிலைமை, அதாவது வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட போதே ஆரம்ப நிலையிலேயே ஒரு இருவரைத்தான் ஒரு வேட்பாளருக்கு வழங்கக்கூடிய ஒரு நிலைமையிலே 9 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை வழங்கக்கூடிய அளவுக்கு இவருடைய பின்னணி என்பது ஒரு அச்சுறுத்தலானதாக பார்க்கப்பட்டது. அதாவது இவருக்கு சமூகத்திலே நடமாடுகின்ற இடங்களிலே தமிழ் பொது வேட்பாளருக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கின்றது என்பதை அவர்களுடைய புலனாய்வு ரீதியான அறிக்கையிலே அவர்கள் கணித்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் 9 2 பேருக்கு பதிலாக 9 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை இவர்களுக்கு வழங்குவதற்கு அவர்கள் முடிவெடுத்தனர். ஆனால் இவர்தான் எனக்கு அந்த பாதுகாப்பு தேவையில்லை, எனக்கு தேவைப்படுகின்ற போது நான் கோருவேன் என்ற வகையிலே இவர் அந்த பாதுகாப்பை தவிர்த்திருந்தார். இப்படியான நிலைமையில் தான் சில தினங்களுக்கு முன்னர் இந்த புலனாய்வு அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. அதிலே முக்கியமாக நாங்கள் சொல்ல வேண்டிய விடயம் என்று சொன்னால், தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ராசமாணிக்கம் சாணக்கியன் மற்றும் MA. Sumanthiran ஆகியோர் இந்த வேட்பாளர் விடயம் தொடர்பாக ஒரு கடும் அதிருப்தி அடைந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த சாணக்கியன், சுமந்திரன் ஆகியோருடைய அதிருப்தி காரணமாக பின்வரும் அடிப்படைகளிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பின்வரும் அடிப்படையிலே உங்களுக்கு அச்சுறுத்தல்கள் ஏற்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. பொதுக்கூட்டங்கள் நடைபெறுகின்ற போது நீங்கள் மக்களை சந்திக்கின்ற போதும் உங்களோடு புகைப்படம் எடுப்பதற்காக முனைபவர்கள் தொடர்பிலும் நீங்கள் பேரணியாக செல்கின்ற இடங்களிலும் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும். இப்படியாக ஏதாவது ஒரு இடத்திலே உங்களை இந்த மேற்குறித்த தரப்பினர் ஊடாக உங்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்களிலே கவனம் எடுத்து இந்த பிரச்சார நடவடிக்கையின் போது மிக கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது அவர்கள் குறிப்பாகவே ஒரு புலனாய்வு ரீதியாக
இராமேந்திரன், அந்த அறிக்கையில் குறிப்பாக சாணக்கியன் சுமந்திரனுடைய பெயர் அங்கே குறிக்கப்பட்டிருக்கிறதா?
நிச்சயமாக அவர்களுடைய பெயர்கள் அந்த அறிக்கையிலே உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் பொதுவாக ஆரம்பத்திலே பொதுவாக அந்த வேட்பாளருடைய முக்கியத்துவத்தை கருதி அந்த வேட்பாளருடைய அவர்கள் பிரச்சாரம் செய்கின்ற பகுதிகள், அவர்களுக்கு இருக்கின்ற அரசியல் எதிர்ப்புகளை அடிப்படையாக வைத்துக் கொண்டால் அவர்கள் கணிப்பார்கள். ஆனால் இப்போது அந்த புதுப்பிக்கப்பட்ட அந்த புலனாய்வு அறிக்கை என்பது அவர்கள் அரசியல் ரீதியாக நடைபெறுகின்ற நிகழ்வுகள் என்றால் சாணக்கியன், சுமந்திரன் போன்றவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு இவர்கள் கடும் அதிருப்தியில் இருக்கின்றார்கள். அதாவது தமிழரசு கட்சியை சேர்ந்த சாணக்கியன், சுமந்திரன் ஆகியோர் இந்த பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக உங்கள் மீது ஒரு கடுமையான அதிருப்தியில் இருப்பதை இந்த புலனாய்வு அறிக்கையினூடாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த அதிருப்தி அடைந்திருப்பவர்கள் சார்பிலே உங்களுக்கு கீழ்வரும் அடிப்படையிலே உங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக் கொள்ளுங்கள் என்ற வகையில் தான் இவருக்கு ஒரு அறிவுறுத்தல் செய்கின்ற வகையில் தான் இந்த எச்சரிக்கை கடிதம் என்பது பகிரப்பட்டிருக்கின்றது.
அறிவுறுத்தல் கொடுத்திருக்கின்ற நேரத்தில் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா?
பாதுகாப்பு இதுவரை தமிழ் பொது வேட்பாளர் தரப்பிலே வந்து பாதுகாப்பு கோருவதற்கான எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. ஏற்கனவே அவர் ஆரம்பத்திலேயே அந்த 9 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை அவர் நிராகரித்திருந்தார். தேவைப்படுகின்ற பட்சத்திலே பெற்றுக் கொள்வதாக கூறியிருந்தார். இப்போது இந்த எச்சரிக்கை கடிதம் தொடர்பாக வந்ததுக்கு பிற்பாடு கூட தமிழ் பொது வேட்பாளர் தரப்பிலே இருப்பவர்கள் இந்த விடயம் தொடர்பாக பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே ஒரு தேவையற்ற ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் ஏற்படுமாக இருந்தால் அதற்கு பின்னர் நாங்கள் அவர்களிடம் செல்ல முடியாது. ஆகவே இதை இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஒரு புலனாய்வு எச்சரிக்கை வந்ததுக்கு பிற்பாடு பாதுகாப்பை நாங்கள் கோரினால் என்ன என்கின்ற அளவிலே ஒரு சிந்தித்துக் கொண்டிருப்பதை அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இதுவரை இந்த நிமிடம் வரை அவர்கள் அது தொடர்பாக எந்தவித உத்தியோகபூர்வ நடவடிக்கைகளையும் ஆரம்பிக்கவில்லை.
நீங்கள் பாதுகாப்பு தொடர்பாக நீங்கள் கூறுகின்ற இந்த நேரத்தில் வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது இந்த புலனாய்வு அறிக்கை ஒரு திட்டமிட்டு ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய தரப்பினால் இது வெளியிடப்பட்டிருக்கின்ற என்று கூறுகின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், பொது வேட்பாளரை ஆரம்பத்திலே ஒரு சிலர் குற்றச்சாட்டு வைத்திருக்கின்றார்கள் என்னவென்று, பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் ரணிலை வெல்ல வைப்பதற்காக என்றுதான் பேசப்பட்டது. அதன் ஒரு விளைவாகத்தான் இவ்வாறு இவர்கள் செயல்படுகிறார்கள் என்று கூறப்படுகின்றது. இதில் என்ன உண்மை இருக்கிறது?
உண்மையிலே நீங்கள் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டுமென்னா, ஆரம்பத்திலேயே தமிழ் பொது வேட்பாளர் விடயம் பேசப்படுகின்ற போது நீதியரசர் சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் இந்த விடயத்திலே அந்த தான் வேட்பாளராக போட்டியிடப் போகின்றேன் என்ற ஒரு கருத்தை அவர் கூறிய போது இந்த விடயம் கொண்டு வரப்பட்டது. அதாவது ரணில் விக்ரமசிங்கனுடைய முகவராக நீதியரசர் சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் பொது வேட்பாளராக களமிறங்க போகின்றார். அதாவது தமிழர்களுடைய வாக்கை ஏனைய சிங்கள வேட்பாளர்களுக்கு சென்று விடாமல் மடைமாற்றுவதற்காக ரணிலுடைய முகவராகத்தான் சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் இதிலே போட்டியிடப் போகின்றார் என்ற விடயம் தான் இது ஆரம்பத்திலே கொளுத்திவிடப்பட்ட விடயம். ஆகவே அதை கடந்து இப்போது அரசியல் தரப்புகளை கடந்து அரியநேத்திரன் அவர்கள் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்ற விடயம் எல்லாம் அது கடந்து விட்டது. அவர்கள் தங்களுடைய இயலாமையை மூடி மறைப்பதற்காக இப்படி ஒரு புரளியை கிளப்புகின்றார்கள். உண்மையிலே நீங்கள் சிந்தித்து பாருங்கள், தமிழ் பொது வேட்பாளர் வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களுடைய வாக்குகளை கடந்து இலங்கையிலே தமிழ் பேசும் மக்களுடைய வாக்குகளை கவரக்கூடிய அளவுக்கு தமிழ் பொது வேட்பாளருடைய விடயம் ஒரு மிக முக்கியத்துவம் பெற்ற ஒரு நிலையை அடைந்திருக்கின்றது. இப்போது தென்னிலங்கை வேட்பாளர்கள் மத்தியிலே சிங்கள மக்களுடைய வாக்குகளை அவர்கள் பெற்றுக்கொண்டு தங்களுடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக தமிழ் பேசும் மக்களுடைய வாக்குகளை அவர்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு நிலைமை தான் இருக்கின்றது. குறிப்பாக ஈழத்தமிழர்கள், மலையக மக்கள், முஸ்லிம் மக்கள், அந்த தமிழ் பேசும் மக்களுடைய வாக்குகள் தான் சிங்கள வேட்பாளருடைய வெற்றியை, அந்த விளிம்பு நிலையை தொடுவதற்கு உறுதி செய்ய போகின்றது. ஆகவே தமிழ் மக்களுடைய வாக்கு தேவையான ஒரு நிலையிலே இப்போதைய கருத்து கணிப்புகளிலே தொடர்ச்சியாக மூன்றாவது இடத்தில் தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருக்கின்றார். ஆகவே தொடர்ச்சியாக மூன்றாவது நிலையில் இருக்கின்ற ஒருவர் தமிழ் மக்களுடைய வாக்குகளை ஒரு தமிழர்களுக்கு திரட்சியாக வழங்குவதற்கு அவர்கள் எப்படி உதவி செய்வார்?
இப்போதைய நிலைமையிலே தென்னிலங்கை வேட்பாளர்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுடைய வாக்கு ஒவ்வொருவருக்கும் மிக முக்கியமாக இருக்கின்றது. அது ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட அத்தனை பேருக்குமே தமிழ் மக்களுடைய வாக்கு என்பது மிக பிரதானமாக ஒன்றாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழ் பொது வேட்பாளருக்கு வலுவூட்டக்கூடிய வகையிலே அவர்கள் இப்படியாக திட்டமிட்டு இந்த விடயங்களை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே இது இந்த விடயத்தின் பின்னால் இருப்பவர்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு முக்கியத்துவம் அதிகரிக்கின்றது, மக்கள் மத்தியிலே ஒரு செல்வாக்கு அதிகரிக்கின்றது என்பதை பொறுத்து கொள்ள முடியாதவர்களுடைய ஒரு பிதற்றலாகவே நாங்கள் கடந்து செல்ல முடியும்.
<laughs> உண்மைதான் இரா. ஆனால் விளையாட்டான விடயம் இல்லை இரா. இதில் வந்து என்னவென்று சொன்னால், உண்மையிலே சாணக்கியன் மற்றும் சுமந்திரனால் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் அவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் நிறைய இருக்கிறதா? இது தொடர்பாக என்ன அவதானிக்கிறீர்கள்?
உண்மைதான். இப்போ ஏன்னா புலனாய்வு ரீதியான அறிக்கை என்பது அவர்கள் சகல விடயங்களையும் ஆய்வு செய்துதான் அவர்கள் அந்த அறிக்கையை கொண்டு வருவார்கள். உண்மையிலே இப்போ கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் சாணக்கியன் அணியினருடைய தலையீடு என்பது மிக அதிகமாக இருக்கின்றது. இப்போ வடக்கு மாகாணத்தில் சுமந்திரனுடைய தலையீடு என்பது அது அரசியல் ரீதியாக ஒரு தமிழரசு கட்சியாக முடிவெடுப்பதில் சுமந்திரன் தரப்பினருடைய செல்வாக்கு அதில் அதிகமாக காணப்படுகின்றது. ஆனால் சாணக்கியனுடைய செயல்பாடு என்பது மட்டக்களப்பு மாவட்டத்திலே வருகின்ற, அதாவது கிழக்கு மாகாணத்திலே குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் வருகின்ற தகவலை வைத்து பார்க்கின்ற போது ஒரு நேரடியாகவே ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியதான ஒரு நிலைதான் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக ஒரு நேரடியாகவே ஒரு மோதல் போக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையிலே தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் அவருக்கு ஆதரவாக ஒட்டப்படுகின்ற சுவரொட்டிகளுக்கு மேலாகவே சஜித் பிரேமதாசாவினுடைய படத்தை பொறித்து தமிழரசு கட்சி என்று பெயரிடப்பட்ட, அதாவது சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக தமிழரசு கட்சி அடிக்கப்பட்ட அந்த சுவரொட்டிகளை பொது வேட்பாளருடைய சுவரொட்டிக்கு மேலாகவே ஒட்டி, இப்ப இந்த விடயம் ஒரு அநாகரிகமான விடயம், இது ஒரு வம்புக்கிழுக்கின்ற செயல்பாடாகத்தான் இது இருக்கின்றது. இப்போதைய நிலவரத்தின் போல அவர்கள் திட்டமிட்ட வகையிலே அப்படி ஏதாவது ஒரு விடயங்களை அவர்கள் என்றால் சாணக்கியன் சுமந்திரனை பொறுத்தவரையில் கட்சி ரீதியாக அவர்கள் முடிவெடுத்த போதும் இப்ப ஸ்ரீதரன் அணியினர் ஒரு பக்கம் இங்காலே இருக்கின்றார்கள். அப்படியான ஒரு நிலைமையில தமிழ் பொது வேட்பாளருக்கு கிட்டத்தட்ட ஒரு தமிழரசு கட்சியிலே ஒரு 60% மேற்பட்ட ஒரு ஆதரவு தமிழ் பொது வேட்பாளருக்காகவே இருக்கின்றது. ஆக இப்படியான ஒரு நிலைமையில் அவர்களால் அதை ஈரணித்துக் கொள்ள முடியவில்லை. தமிழரசு கட்சியிலே தாங்கள் ஒரு சுமந்திரன் சாணக்கியன் அணியினர் தாங்கள் தான் ஒரு பலம் என்று நம்பிக்கொண்டிருப்பவர்கள் இதை எப்படி அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவே எப்படியாவது இதை தடுக்க வேண்டுமாக இருந்தால் தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக ஏதாவது ஒரு நெருக்கடிகளை கொடுக்க வேண்டும். அந்த நெருக்கடிகளை கொடுப்பதற்காக தான் அவர்கள் இப்படியாக ஒருவேளை திட்டமிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. என்றால் நிச்சயமாக அந்த புலனாய்வு அறிக்கை என்பது வெறுமனே ஒரு மேலோட்டமாக இது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அதிகப்படுத்தியிருந்தால் பரவாயில்லை. ஏற்கனவே மட்டக்களப்பிலே நடந்த ஒரு பிரச்சார கூட்டத்திலே ரணில் விக்ரமசிங்க சென்ற அந்த பிரச்சார கூட்டத்திலே ஒரு தோட்டாவோடு ஒரு அங்கு ஒருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம். ஆக இந்த விடயங்களை எல்லாம் வைத்து பார்த்து அவர்கள் ஒவ்வொரு அரியநேந்திரன் பக்கத்திலே அவர்கள் ஆய்வு செய்திருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு எதிராக யார் இருக்கின்றார்களோ அவர்களுடைய வட்டத்திலே தங்களுடைய உளவு அந்த வலையமைப்பின் ஊடாக தகவல்களை பெற்றிருப்பார்கள். ஆகவே அங்கே அவர்களுடைய உரையாடல்கள், அவர்களுடைய எதிர்கால திட்டமிடல்கள் இது நிச்சயமாக அந்த புலனாய்வு அறிக்கையிலே உள்வாங்கப்பட்டிருக்கும். ஆகவே நிச்சயமாக இது ஒரு அடிப்படை இல்லை என்று நாங்கள் நிராகரித்து விட முடியாது. அதற்கான வாய்ப்புகள் நேரடியாக உள்ளக ரீதியாகவும் வெளியக ரீதியாகவும் அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதை நாங்கள் மறுத்துவிட முடியாது.
தொடர்ந்து அவதானித்துக் கொண்டிருங்கள். உடனடியாக என் தகவல் வந்தால் எங்களுடைய உறவுகளுக்கு எடுத்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுக்கு விடை தருவதற்கு முன்னதாக இன்று தியாக தீபம் திலீபனுடைய 37வது ஆண்டு நினைவேந்தல் ஆரம்பமாகி இருக்கின்றது. பரப்புரைகள் நடக்கின்ற இந்த நேரத்தில் ப. அரியநேத்திரன் அவர்கள் தியாக தீபம் திலீபனுடைய நினைவிடத்துக்கு சென்று அங்கே அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார். பரப்புரை எவ்வாறு போகின்றது, இந்த அஞ்சலி தொடர்பாகவும் சுருக்கமாக கூறுங்கள்.
நிச்சயமாக நேற்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்திலே ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்கூட்டத்தை முடித்துக் கொண்டு இன்றைய தினம் இதற்காக அவர் அங்கே யாழ் மாவட்டத்துக்கு வருகை தந்திருந்தார். காலையிலே தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய நினைவிடத்திலே அவர் நேரடியாகவே சென்று முன்னாள் அதாவது ஏற்கனவே அறியப்பட்டவர் பசீர் காக்கா என்று அறியப்பட்ட முத்துக்குமார் அவரும் இணைந்ததாக அவர்கள் தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய நினைவிடத்துக்கு சென்று தங்களுடைய ஒரு அஞ்சலியை செலுத்தி இருக்கின்றார். செலுத்தியதற்கு பிற்பாடு தொடர்ச்சியாக இந்த மக்கள் சந்திப்புகள், பரப்புரைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. உண்மையில் நாங்கள் ஆரம்பத்திலே கூறியதை போன்று அந்த பொது கட்டமைப்பு, அந்த ஏற்பாடுகள், பொதுக்கூட்டங்களை கடந்து ஒரு தன்னெழுச்சியாக ஒரு ஆதரவு தளத்தின் மூலமாக முன்னெடுக்கப்படுகின்ற விடயங்கள் ஒரு பெரும்பாலாக ஒரு வலுவாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற. தொடர்ந்தும் ஒரு பரப்புரை நடவடிக்கைகள், ஒரு பொதுக்கூட்டங்கள், கலந்துரையாடல்கள், ஒரு பரப்புரை கூட்டங்கள், ஒரு சிறு சிறு கலந்துரையாடல்கள், துண்டறிக்கை வடிவத்திலான பிரச்சார நடவடிக்கை என பல வடிவங்களிலே இந்த பிரச்சாரம் உண்மையிலே பார்க்கின்ற போது ஒரு தமிழர்கள் நாங்கள் ஒரு தேசமாக அணிதிரள வேண்டும் என்ற ஒரு விடயத்திலே முன்வைக்கின்ற போது உண்மையிலே அந்த பிரச்சார நடவடிக்கையிலே ஈடுபடுபவர்கள் அந்த செயல்பாடுகளை பார்க்கின்ற போது உண்மையிலே இந்த ஒரு அந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயம் என்பது தமிழர்களை ஒரு தேசமாக அணிதிரட்டி இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக ஒரு எந்தவித பேதமும் இல்லாமல் ஒவ்வொருவரும் தாங்களாகவே அந்த அமைப்பு ரீதியாக தாங்களாக முன் வந்து இப்போ ஒருவரும் அவர்களை வலிந்து அழைக்காத போதிலும் சில சில பகுதிகளிலே அவ்வாறானவர்கள் தங்களுடைய பரப்புரை நடவடிக்கைகளை ஈடுபடுகின்ற போதை பார்க்கின்ற போது உண்மையிலே அவர்கள் எல்லோருமே ஒரு அதற்காக அணிதிரண்டிருப்பதை பார்க்க. நாளைய தினம் யாழ் மாவட்டத்தில் 2 பொதுக்கூட்டங்களும் கிளிநொச்சியிலே இன்னொரு பொதுக்கூட்டமும் நடைபெற இருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே 17ஆம் தேதி நாளை மறுதினம் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இறுதியாக மீண்டும் 18ஆம் தேதி யாழ் மாவட்டத்திலே ஒரு பாரிய ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று நடத்துவதற்கு ஒரு திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் பொது வேட்பாளருக்கான அந்த பரப்புரை நடவடிக்கைகள் உண்மையிலே அந்த நமக்காக நாம் என்கின்ற அந்த எண்ணக்கருவின் அடிப்படையிலே எல்லோருமே இணைந்ததாக ஒரு ஒரு கணிசமாக தமிழ் பொது வேட்பாளரை வெற்றி பெற வைக்க வேண்டும். அதாவது தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னால் இருக்கின்ற அந்த கொள்கைகளையும் அந்த முன்னெடுப்புகளையும் வெற்றி பெற வைக்க வேண்டுமாக இருந்தால் சங்கு சின்னத்துக்கான வாக்குகள் அளிக்கப்பட வேண்டும் என்பதிலே எல்லோருமே ஒரு உறுதியாக நின்று செயல்பட்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
சுருக்கமாக சுமந்திரனுடைய செயல்பாடுகள் தொடர்பாக ரணிலை வெல்ல வைக்க வேண்டும் என்று சில திட்டங்களோடு செயல்படுகின்றார் என்று நீங்கள் கூறும் பொழுது இப்போ புலனாய்வு அறிக்கை வந்திருக்கின்றது. இதை எவ்வாறு அங்கே தமிழர் தாயகத்தில் பார்க்கப்படுகின்றது சுமந்திரன் இவர்களுடைய இந்த நாடகம் தொடர்பாக?
உண்மையிலே மக்கள் மத்தியிலே அது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்தி இருப்பதை உணரக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னால் ஊடகங்களில் அந்த விடயங்கள் வெளிவந்த போது எல்லோருக்குமே ஒரு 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 அதிர்ச்சி ஏற்படுத்துகின்ற வகையில் தான் இருக்கின்றது. குறிப்பாக இந்த தமிழ் தேசிய அரசியலிலே அந்த சாணக்கியன் சுமந்திரன் தரப்பினருடைய அந்த நிலைப்பாட்டை மக்கள் மத்தியிலே இன்னும் வலுவாக கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில் தான் இந்த கடிதம் என்பது பார்க்கப்படுகின்றது. அது மேலும் அவர்களை தமிழ் மக்களிடமிருந்து ஒரு விலக்கி வைக்கக்கூடியதான ஒரு அடித்தளத்தை இந்த கடிதம் ஏற்படுத்தி இருப்பது உணரக்கூடியதாக இருக்கின்றது.
நன்றி ராமேந்திரன். களத்திலிருந்து பிரச்சார பணியில் நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உடனடியாக புலனாய்வு அறிக்கை வந்தவுடன் உங்களுடைய உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நன்றி, வணக்கம்.